Aaha Kalyanam சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம மகாவுக்கு நமக்கு பாசா நடிச்சுக்கிட்டு இருக்கிறது சூர்யா தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களாட்டுக்கு. ஆனா அதை வந்து பாத்தீங்கன்னா வெளியில சொல்லாம அவங்களும் மனசுக்குள்ளாரியே வச்சிருக்கிறாங்க. இந்த ப்ரொமோ மூலியமா தெரிய வந்திருக்கு. இப்ப சூர்யா பாஸ் மாதிரி மகாவுக்கு ஃபோன் பண்ணி தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறாப்ல. இது எல்லாமே கோடீஸ்வரியோட வேலையா தான் இருக்க மாட்டுக்கு. ஸோ கோடீஸ்வரி தான் இப்படி இப்படிலாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம மகா இருந்துகிட்டு நீங்களே வந்து என் வீட்டுக்காரரை வந்து மீட் பண்ணுங்க, அதான் இந்த வாரம் என்னோட தங்கச்சியோட கல்யாணம் இருக்கு இல்லையா, ஸோ அங்க வந்து நீங்களும் வாங்க, என் வீட்டுக்காரரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு மகா சொல்றாங்க. இப்ப சூர்யா என்ன பண்ண போறாரு? மகாவோட வீட்டுக்காரரா இருப்பாரா இல்ல மகாவோட பாஸா இருக்க போறாரா அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மகா இருந்துகிட்டு, நான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் அந்த கெட்டப்ல பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன், என்கிட்டயே ஏமாத்துறீங்களா அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரியான காமெடி சீன்ஸ்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.